ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியலோட /part 2 தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் இங்கே ருத்ராவோட தம்பியை காட்டுறாங்க. அவர் காலேஜில் பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு பர்த்டே பார்ட்டி இருக்குது, நீ கண்டிப்பாக வரணும் அப்படிங்கும்போது என்னால் வர முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் ஃப்ரெண்ட் கிண்டல் பண்ணுறாரு, சோனியாவா ரியாவா அப்படிங்கும். இல்லை அவ என் கூட தான் இருக்கா அப்படிங்கும். யார் அவளை காட்டு அப்படின்னு சொல்லவும் ருத்ராவோட தம்பி ரிஷி உடனே ஃபோன் எடுத்து மாயாவோட ப்ரொஃபைல் பிக்சரை காட்டுறாங்க. அப்போ அங்கே உள்ளவங்களாம் என்ன சாமி ஃபோட்டோ இருக்குது, அப்போ உன்னை விட பெரியவங்களா இருப்பாங்க போலயே அப்படிங்கும். உடனே ருத்ரா தம்பி, ஆமாம் அவள் என்னை விட பெரியவங்களா தான் இருக்காங்க, ஆனால் அவளை பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பா, அவள் கண்ணு அவள் ஸ்மைல் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும், நீங்கள் அவளை பார்த்தா கூட நான் எவ்வளோ லக்கிங்கிறது உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிட்டு எல்லாரும் கிளாஸ்க்கு போய்கிட்டு இருக்கும்போது அந்த சைட் பார்க்குறாரு, அங்கே மாயா நிற்கிற மாதிரி அவருக்கு தெரியுது. உடனே நம்ம காதல் இருக்கிறதுனால நம்ம கண்ணுக்கு மாயா தெரியிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளார போயிடுறாரு. ஆனால் நிஜமாவே அங்கே மாயா நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் ருத்ராவை காட்டுறாங்க. அவரை அவங்களோட ஃப்ரெண்டை வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க சமாதானமாக மாட்டேங்கிறாங்க. உடனே அவர் சாரி கேட்டு சமாதானப்படுத்தி மாயா கான்ட்ராக்டுக்கு சைன் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எப்படி ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவன் எனக்கு 3 நாள் டைம் கொடுத்துருக்கா, அந்த 3 நாள் நான் அவ கூட இருக்கணுமா, அப்பதான் அவ என் மேல நம்பிக்கை இருக்கான்னு பார்த்து சைன் பண்ணுவாளாம் அப்படின்னு சொல்லவும், நீ எதுக்கு அந்த 3 நாள் போகணும், அதெல்லாம் போகாத அப்படிங்கவும், நான் போறேன், யார் ஜெயிக்கிறான்னு பார்த்துருவோம் அப்படின்னு தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே ஹீரோவோட அப்பாவை காட்டுறாங்க. ஹீரோவோட தம்பி காலில் அந்த கல்லை கட்டின மார்க் இருக்கும். அதை பார்த்து அவருக்கு இது யாரோ பிளான் பண்ணி செஞ்ச மாதிரிலே இருக்குன்னு டவுட் வந்திருக்கும். அதை நல்லா தெளிவுபடுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கம்பெனியில வேலை பார்க்குற 2 பேரை கூப்பிட்டு வச்சு அவங்க கால்லையும் கல்லை கட்டி தண்ணியில விட்டு பார்க்குறாரு. ஒருத்தர் நீந்தி வெளியே வந்துடுறாரு, இன்னொருத்தரால வெளியே வர முடியல. ஏன்னா ஒருத்தர் காலில் தானா கட்டிக்கிட்டு கீழே விழுந்தாரு, இன்னொருத்தர் காலில் ஒருத்தர் கட்டி விட்டு கீழே விழுந்தாரு. அந்த கட்டி விட்டு கீழே விழுந்தவர் மேலே வர முடியாம இருக்கிறத பார்த்து தன்னோட மகன் கால்லையும் யாரோ ஒருத்தர் கட்டி விட்டு தான் வேணுக்குன்னு தள்ளி விட்டுருக்காங்க அப்படிங்கிறத ரிஷியோட அப்பா வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோவோட அம்மாவும் ரொம்ப பயப்படுறாங்க. அவங்களுக்கு வீசிங்க வந்துடுது. அவங்கள மருந்து கொடுத்து சமாதானப்படுத்தி படுக்க வைக்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் காலேஜை காட்டுறாங்க. ஜன்னலெல்லாம் ஹீரோவோட தம்பி பார்க்கும்போது மாயா கண்ணுக்கு தெரியுறாங்க. அப்பயும் லவ்ல தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிறாரு. ஆனால் காலேஜ் விட்டு வெளியே வரும்போது அங்கே மாயா நிற்கிறத அவர் பார்த்துடுறாரு. மாயா வந்து ஹீரோட தம்பி எங்க அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கும்போது அவர் மாயாவை பார்த்து என்ன தானே தேடிட்டு இருக்க, ஏன் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு தேடுறா, வா கார்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. மாயா அப்படியே தயக்கத்தோடய கார்ல ஏறுறாங்க. அப்புறம் 2 பேரும் சேர்ந்து காஃபி ஷாப் போறாங்க. காஃபி ஷாப் போயிட்டு இருக்கும்போது மாயா தன்னோட முகத்தை மறைச்சு மறைச்சு போய்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு வினோதமா அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாங்க மாயா அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வெயிட்டர் கையில புக்கு வச்சிருக்காரு. அந்த புக்கை வச்சு கூட மறைச்சிக்கிட்டு போயிட்டு உட்காடுறாங்க. நீ ஏன் இப்படி இருக்க, எங்க அப்பா சொல்வாரு ஒருத்தவங்களோட உண்மை வந்து அவங்கள கண்ணில் பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லவும் மாயா உடனே சொல்றா, இல்ல மனுஷங்க ரொம்ப பொய்யானவங்க, அவங்க ஏமாத்தக்கூடியவங்க, துரோகம் செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கா. இங்கே ஹீரோவோட தம்பி நான் உன்னை ஏமாத்துவானா அப்படின்னு சொல்லிட்டு மாயா டேபிள்ல கையை வச்சிருக்காங்க. அது மேல கையை வைக்கவும் அவங்களுக்கு ஒரு மாதிரியா கூச ஆரம்பிச்சிருது. உடனே கையை டக்குன்னு எடுத்துடுறாங்க.
எனக்கு யாராவது தொட்டா எரியற மாதிரி இருக்குது, என்னோட காயத்துக்கு நீ மருந்து போகணுன்னு நினச்சா நீ தான் ஹர்ட் ஆவ அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு ஒரு வாய்ப்பு கூட அப்படின்னு சொல்லிட்டு டிஷ்யூ கொடுக்குறாரு. மாயா அதை வாங்கிக்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனால் மாயா அந்த கையை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ரிஷி வந்து தொட்டுட்டார் இல்லையா மாயா கையை, அதனால. அப்போ மாயாவுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. இந்த மாதிரி மாயா வந்து யாரோ கையில் மோதிரம் போட்டுட்டு இருக்க மாதிரியும் கண்ணாடியில் அழுத முகத்தோடயே இருக்கிறாங்க. ருத்ரா தம்பிலாம் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ருத்ரா தம்பி சந்தோஷமா வரதை பார்த்து அவன் லைஃப்ல யாரோ வந்துட்டாங்க போல அப்படிங்கிறத ருத்ராவோட அப்பா கண்டுபிடிச்சிடுறாரு. அதே மாதிரி ருத்ராக்கு ஒரு இன்வெஸ்டர் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்பெனியில் வேலை பார்க்குற அமீரும் சொல்லிடுறாரு. அந்த இன்வெஸ்டர் நானா மட்டும்தான் இருக்கணும், அவனுக்கு வேற யாரும் இன்வெஸ்டர் இருக்கக்கூடாது, அது யாருன்னு கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. மறுநாள் ஹீரோவோட வீட்டை தான் காட்டுறாங்க. அப்போ ஹீரோட ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஹீரோட அப்பா கேட்குறாரு, யார் அந்த இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹீரோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறத மறுக்கிறாங்க. இந்த பக்கம் பாட்டி வந்து எனக்கு ரொம்ப தலைவலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட தம்பிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஐஸ் பேக் கொடுக்குறாரு. அந்த பாட்டி ஐஸ் பேக் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஹீரோவாக காட்டுறாங்க. அவர் மாயாவை போய் பார்க்குறாரு. அப்போ மாயா கூட நிறைய மீன் வச்சுட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இந்த மீனெல்லாம் நீ விற்று காட்டணும், இந்த மீனை நான் 3000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இதை நீ 5000 ரூபாய்க்கு விற்று காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் அந்த மீனை விற்பனும் இல்லையா, ஆனால் உன்னோட புக்கை நான் நல்லபடியாக விற்றுடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஹீரோக்கு ஃபோன் கால் வருது. அவர் ஃப்ரெண்டு தான் வந்து கால் பண்ணுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மாயா அந்த ஃபோனை தூக்கி போட்டுடுறாங்க. அது தண்ணியிலேயே விழுந்துருது. அதை பார்த்தா ஹீரோக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நீ என்ன இப்படியெல்லாம் பண்ணுற, நான் ஒரு நிமிஷம் கூட இனிமேல் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ போ, இது உன்னோட விருப்பம் தான், ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நீ ஒரு தடவை என்னை விட்டு போயிட்டேன்னா திருப்பி நான் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். திருப்பி ஹீரோ வந்து கோவத்தெல்லாம் விட்டுட்டு மாயா கிட்ட வராங்க. அந்த சமயம் பார்த்தா மாயாக்கு ஹீரோட தம்பியை ஃபோன் அடிக்கிறாரு. இதை பார்த்தா ஹீரோக்கு ரொம்ப கோவம் வந்து, நீங்கள் மட்டும் ஃபோன் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும்போது மாயா அந்த ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த சைடு ஹீரோ வந்து அந்த மீனை விற்றுக்கிட்டே இருக்கும்போது அதை யாரோ வீடியோ பிடிச்சி நியூஸில் போட்டுடுறாங்க. இவர் தான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்காரு. இந்த பக்கம் ஹீரோவோட தம்பியும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருமே எடுக்கிறது இல்லை. ஒருவேளை 3 நாள் இப்படி தான் போகுமோ அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. எங்கே ருத்ரா மீனெல்லாம் வித்தார் இல்லையா, அது ஒருத்தவங்க டிவியில் பிடிச்சி போட்டுட்டாங்க. அவர் தான் இப்போ ட்ரெண்டிங்காக இருந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ வீட்டுக்கு வராரு. எல்லாரும் ஹீரோவை பற்றி கேள்வி கேட்குறாங்க. நீ என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அது என்னோட இஷ்டம், நான் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவர் அப்பா பார்த்து ரொம்ப கோவமாக கத்திக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இந்த விஷயத்தை தலையிடவே தலையிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்கே உள்ள பாட்டி, என்னடா உன் அப்பாவை பற்றி இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லுவோம். ஹீரோ வாயை முடிக்கிறாரு. இந்த பக்கம் ஹீரோவோட தம்பி ஒரு பார்சல் ஆர்டர் பண்ணியிருப்பாரு. அதுல ஒரு பிரேஸ்லெட் தான் இருக்கும். தன்னோட அம்மா கைக்கு போட்டு அதை பார்த்துட்டு இருப்பான். உடனே அவங்க அம்மா, எனக்காடா நீ வாங்கி வச்ச, ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இது உனக்கு இல்லம்மா, என்னோட ஃப்ரெண்டுக்கு அப்படின்னு சொல்லவும், அங்கே ருத்ரா அப்பா வந்து யார் அந்த ஃப்ரெண்டு அப்படின்னு கேட்கும். இல்லைப்பா, என்னோட காலேஜில் படிச்சாலும் அவதாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்திருக்கு. அது ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை அப்படிங்கிறது அவர் அப்பாவுக்கு தெரிய வந்துருது. அப்புறம் அவர் கூட வேலை பார்க்குறவர்கிட்ட, நீ வந்து ருத்ரா காரில் இந்த மாதிரி ஜிபிஎஸ் ட்ராக்கர் வையா, அவன் எங்கே போகிறாங்கிறது நமக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த பக்கம் ஹீரோவோட தம்பி மாயாக்கு மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் மாயா தான் எடுக்கவே இல்லைல்ல. அதனால் அவர் காரில் வந்துட்டு இருக்கும்போது, மாயா நான் இந்த மாதிரி உனக்கு கால் பண்ணேன், நீ எடுக்கல, நான் ஆனால் இப்போ உன்னை பார்க்க வீட்டுக்கு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு.
இந்த பக்கம் ருத்ரா வந்து மாயாவை பார்க்கறதுக்கு ஒரு பில்டிங்க்கு தான் மாயா வர சொல்லியிருக்காங்க. அந்த பில்டிங்க்கு போய்கிட்டு இருக்காரு. மாயா அங்கே நிற்கிறாங்க. உடனே ஹீரோ பார்த்துட்டு என்ன இந்த பில்டிங்கை விற்று காட்டணுமா, செங்கலை விற்று காட்டணுமா சொல்லு, நான் எதை வேணாலும் விற்று காட்டுறேன் அப்படிங்கும்போது, இல்லை இன்னைக்கு நீ செய்ய போகிறது வந்து என்னை விட நீ ஃபாஸ்ட்டாக மேலே போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, சரி நான் தான் போவேன் அப்படின்னு சொல்லுவார். உனக்கு அவ்வளோ நம்பிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு அவ்வளோ நம்பிக்கை தான் அப்படின்னு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. 1 2 3 மாயா சொல்லவும் ருத்ரா அப்படியே ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மாயா எங்கே கூலாக லிஃப்டில் ஏறிக்கிட்டு இருக்காங்க. ருத்ரா அதை பார்த்துட்டு நீ என்னை சீட் பண்ணுற அப்படின்னு சொல்லும் போது, விளையாட்டோட ஆர்வத்தில் நான் என்ன சொன்னேங்கிறத நீ முழுசாவே கவனிக்கலை, நான் மேலே போகணும்னு தான் சொன்னேனே ஒழிஞ்சு எப்படி போகணும்னு சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ருத்ரா வேக வேகமாக போய் மாயாவுக்கு முன்னாடியே மேலே போயிடுறாரு. அப்புறம் மாயாவோட லிஃப்ட் வந்து கீழே விழுகிற மாதிரி போயிடுது. மாயாவும் விழுக போகிறாங்க. உடனே ருத்ரா பதறி அடிச்சு போய் மாயாவை கையை பிடிச்சி காப்பாத்துறாரு. காப்பாத்திட்டு மாயாக்கு சொல்றாரு, நீ ஒரு விதியை போட்ட, ஆனா விதி உனக்கு ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்துச்சு பத்தியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே மாயா தன்னோட பின்னாடி உள்ள ரோப் எடுத்து காட்டுறாங்க. அப்ப நீ வேணுக்குன்னு தான் விழுதியா, இது எல்லாம் எனக்கு டெஸ்ட் வச்சிருக்கியா நீனு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமா கேட்டுட்டு இருக்காரு. நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு மாயா மேல கையை வச்சு கேட்கறதும் மாயாக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. இனிமே என்னை கேட்காம நீ என்னை தொட்ட அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. ருத்ரா தம்பி மாயாவை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாசல்ல நிற்கிறாரு. அப்போ ஃபயர் அலாம் சவுண்டு கேட்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லாரும் வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ருத்ரா தம்பியும் வேகமாக ஓடிட்டு இருக்காரு. இந்த ஃபயர் அலாமை வந்து ஏற்படுத்தினதே நம்ம மாயா தான். எல்லாரும் பதட்டமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ருத்ரா தம்பியும் ஓடுறாரு. ஆனால் மாயா பக்கத்தில் வந்ததை அவர் கொஞ்சம் கூட கவனிக்கவே இல்லை. உடனே அவங்க மாயாவும் அம்மாவும் ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே மாயா நில்லுமா, இந்த ஃபயர் அலாம் வந்து பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் மாயா இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பற்றிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தன் தன்னோட உயிரை பற்றி கவலைப்படாமல் மற்றவங்கள காப்பாத்துறான், இன்னொருத்தன் தனக்கு உயிருக்கு ஆபத்து வருது அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் ஓடிடுறான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. மாயா சீசன் 2 உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். Bye friends.